குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்களை வரவேற்பது உங்கள் Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. இதை நம்ம 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்ருக்குறோம். அதனால் இதை தொடர்ந்து கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள். இது நிச்சயமாக ஆராய்ந்து அறியப்பட்ட உண்மைகள், எல்லாமே உண்மைகள். அதனால் கவனமாக கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்மைகள் உங்களை பெரிய ஒரு வித்தியாசத்துக்கு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை கொடுத்து பெரிய ஒரு நன்மைக்கு உங்களை வாழ்க்கையை கொண்டு போகும். ஏனென்றால் உண்மை எப்பொழுதும் நன்மைக்கு கொண்டு போகும். நம்ம பொய்யில் மாட்டிகிட்டு இருக்கோம், அந்த பொய்யிலிருந்து நம்ம வெளியே வரணும். உண்மைக்கு வெளியே வரும்போது நிச்சயமாக நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. உங்களை நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் உண்மைக்கு வர வர நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும், நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். அதை அனுபவித்திருக்கிறோம், அந்த அனுபவத்தில் தான் சொல்லுகிறோம். நாம் எந்த மதத்தையும் சொல்லலை, எந்த மதத்தையும் கீழே போடலை, எந்த மதத்தையும் மேலே உயர்த்தவும் இல்லை. நம்ம எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட கடவுளை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கடவுளின் சக்தியை நீங்கள் எடுக்கும்பொழுது நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து கேளுங்கள். இன்றைக்கி நான் சொல்ல இருக்கிறது என்னென்னா, ஒரு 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 விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இங்கே ரெண்டு ராஜ்யம் செயல்பட்டுருக்கு, ரெண்டு சாம்ராஜ்யம் செயல்பட்டுருக்கு. இந்த சாம்ராஜ்யம், இந்த உலகத்தில் இருக்கிற இந்த சாம்ராஜ்யம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும், சரியான தொல்லையை கொடுக்கும், சரியான ப்ரெஷரை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். அதான் அந்த சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை தான் நீங்கள் இருக்கீங்க. அதுலேருந்து கொஞ்சம் பேர் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, வந்துட்டுருக்கிறீங்க. உங்களை வரவேற்கிறோம். அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதின்றதே இருக்காது. எப்போ பாரு எதனா பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும் அந்த சாம்ராஜ்யம். உங்களை இழுத்துட்டு உங்களை ஒவ்வொரு ஒரு பிரச்சனையில் உங்களை தள்ளிகிட்டே இருக்கும். நீங்கள் அதனால தான் இந்த சாம்ராஜ்யத்துக்கு வந்துடணும். இந்த சாம்ராஜ்யம் ஒரு அற்புதமான சாம்ராஜ்யம் பாருங்கள். நிம்மதியும் சந்தோஷமும் சமாதானமும், வியாதி இல்லாமல் இருக்கிறதும். வியாதியெல்லாம் அந்த சாம்ராஜ்யத்தில் பாருங்கள். பண கஷ்டம் அந்த சாம்ராஜ்யத்தில், கடன் அந்த சாம்ராஜ்யத்தில், எல்லாமே அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்குது. அதுலேருந்து தப்பிச்சு இந்த பக்கம் வந்துடணும். சரியான ஒரு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துடணும். டியூவல் பாஸ்போர்ட் வச்சுக்கூடாது. உங்களுக்கு தெரியும்ல, சில பேர் அமெரிக்கன் பாஸ்போர்ட் வச்சுருக்கிறாங்க, இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி டியூவல் பாஸ்போர்ட் வச்சுட்ருக்கூடாது. அந்த பாஸ்போர்ட் நமக்கு தேவையே இல்லை.
இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் உண்மையாகவே சொல்கிறேன், எங்களுக்கு ஃபாரினர்ஸ் தான் எல்லாமே, எல்லாருமே ஃபாரினர்ஸ் தான். அது இந்து ஆகட்டும், கிறிஸ்டியன் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், என்ன வேணால் மதம் பேசிக்கிட்டோம், அவங்க எங்களுக்கு ஃபாரினர்ஸ். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு சிட்டிசன், நாங்கள் நிம்மதியாக வாழ்கிற சிட்டிசன். அந்த மாதிரி நிம்மதியாக வாழ்கிற சிட்டிசனாக உங்களை கூப்பிட்றோம். நீங்கள் இந்த சாம்ராஜ்யத்தோட நன்மைகள்லாம் அனுபவிக்க தொடங்கிட்டீங்கன்னா அதை பார்த்து சிரிப்பீங்க. நிச்சயமாக சொல்கிறேன். நாங்கள் அந்த சாம்ராஜ்யத்தோட அடிமைகளே கிடையாது. நாங்கள் அதிகாரிகள். அந்த சாம்ராஜ்யத்துலேருந்து எங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும், எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்போம், அவ்வளோதான். அதுக்கு அடிமையாக மாட்டோம், அந்த விஷயங்களுக்குள்ளே போக மாட்டோம். நீங்கள் அதை திங்கிங்கில் அந்த சிந்தனையில் வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாம் நன்மையும் கிடச்சிரும். ஆனால் தீய சக்தி என்ன பண்ணுறான், உங்களை போட்டு இதில் அமுக்கி வைக்கிறான். உண்மையாக நாங்கள் ரெண்டு பேரும் வாக்கிங் போவோம் சாயங்காலம். அப்படி போகும்போது நாங்கள் இந்த ஏர்போர்ட், பாண்டிச்சேரி ஏர்போர்ட் பக்கம் அப்படி நடந்து போவோம். நடந்து போகும்போது அங்கே ரொம்ப வயசானவர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அங்கே வாக்கிங் பண்ணி அங்கே உட்காந்துருப்பாங்க. நாங்கள் எப்பவும் கவனிப்போம், அவங்க எப்பவுமே பேசுகிறது அரசியலாக தான் இருக்கும். இந்த அரசியலில் நடக்கிறது, இந்த அரசியல் தலைவர்கள் பற்றி, அவன் இவனை பண்ணிட்டான், இவன் அவனை சொல்லிட்டான், எப்படி இருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு சிரிப்பு வரும். நாங்கள் நினைப்போம் அப்போது, ஆமாம் அவங்க சாம்ராஜ்யம் வேறு. ரொம்ப தெளிவு பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த சாம்ராஜ்யத்தில் வந்துட்டா அந்த சாம்ராஜ்யத்தோட பேச்செல்லாமே சிரிப்பாக இருக்கும். பாருங்களேன், அந்த சாம்ராஜ்யத்தில் நிறைய பேர் இந்த அரசியலில் மூழ்கிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. சில பேர் சினிமாவில் மூழ்கிட்டு இருப்பாங்க. என்ஜாய்மெண்ட் சொல்லி எங்கெங்கேயோ ஓடின்னு இருக்குதுங்க இந்த இளைஞர்கள், ரைட்டா? ஆனால் நிரந்தரமான அற்புதமான வாழ்க்கையை நாங்கள் எப்போவுமே எங்கள் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது என்ன தெரியுமா? 25 வயசில் நல்ல பங்களாவும் ஒரு காரும், வெளியில் ஒரு நல்ல காரும் வெயிட் பண்ணியிருக்கணும். அதுதான் வாழ்க்கை. இவங்களுக்கு அந்த பெரிய நன்மையெல்லாம் தெரியாது. இப்போ சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட் சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டு பைக் எடுத்துக்கிட்டு, பைக்கில் கேர்ள் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு, கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு கூட இப்படி ஜாலியாக இருக்கு, இதுதான் ஜாலி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களே, அதுதான் அந்த சாம்ராஜ்யம். டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுங்க. அது அது அல்பமான சாம்ராஜ்யம் பாருங்கள். அல்ப ஆசைகள் கொண்ட சாம்ராஜ்யம். அல்ப ஆசைகள் எல்லாமே அல்ப ஆசைகள். அது வந்து வெளியே வந்துடணும். நம்ம சாமியார் சொல்லலை, அற்புதமான வாழ்க்கைக்கு வர சொல்கிறோம். அப்போ இந்த சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டுக்கு அவங்க போகாமல் அழகாக தான் 25 வயசுலேயே அழகாக செட்டில் ஆகி எக்கச்சக்கமான பணம் கொட்டும், அற்புதமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு சந்ததி வரும்.
இதெல்லாம் அங்கே கிடைக்கல பார்த்தீங்களா? நீங்களே நினச்சி பாருங்கள், அந்த சாம்ராஜ்யத்தில் இதெல்லாம் இருக்கா? இந்த மாதிரி நினச்சி பார்க்க முடியுமா? முடியாது. முடியாதுன்னு சொல்லிட்டு அதே வாழ்க்கையில் அப்படியே மூழ்கிட்டு அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு வேணாங்க. விக்னேஸ்வர் என்ன பண்ணார் தெரியுமா? விக்னேஸ்வர் பண்ண வேலையே அதுதான். நம்மளை தூக்கி அந்த சாம்ராஜ்யத்துலேருந்து இந்த சாம்ராஜ்யத்தை தூக்கி போட்டுருவார். விக்னேஸ்வர் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, விக்னேஸ்வருக்குள்ளே போயிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த நன்மைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா, அவர் ஏன் தலையை கொடுத்தாரு எல்லாமே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அற்புதமான இந்த சாம்ராஜ்யக்குள்ளே வந்துடுவீங்க. இந்த சாம்ராஜ்யத்தில் வாழணுன்னா அவர் அழகாக தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் ரெக்குயர்மெண்ட் இல்லை. இந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே வர்றதுக்கு ஒரே ஒரு பாஸ்போர்ட்டு தான் வேணும். அதே தெரியுமா? அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அவ்வளோதான். தெளிவாக தெரிய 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 நாங்கள் செய்கிறதே அதானே, உங்களுக்கு அதானே கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். கடவுளானவர் யார், விக்னேஸ்வர் யார், பரமாத்மா சக்தியை எப்படி உங்கள் உள்ளே செயல்படுது, இவ்வளோதான் சொல்கிறோம். இதில் மதமே கிடையாது, மதமே கிடையாது. இதை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள உங்களுக்கு சரித்திரம் புரியும். எப்படி இந்த உலகம் வந்துச்சு எல்லாமே அந்த சரித்திரம் புரியும். சரித்திரம் தெரிய தெரிய நீங்கள் இந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே வந்துடுவீங்க. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். நாங்கள் அந்த டிசைனுக்குள்ளே வந்துட்டோம். 25 வருஷத்தில் நாங்கள் அற்புதமாக இங்கே இருக்கிறோம். உங்களுக்கு 25 வருஷம் ஆனால் எங்களுக்கு 25 வருஷம் ஆச்சு. ஏன்னா நாங்களே ரிசர்ச் பண்ணி நாங்களே கண்டுபிடிச்சி, எங்களுக்கு யாருமே குரு கிடையாது பாருங்கள். அவர் தான் குரு. எல்லா விஷயத்தையும் அங்கேருந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். அந்த மாதிரி நாங்கள் வந்தோம். உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு 6 மாதம் போதும். கவனமாக இதை கேட்டு தெளிஞ்சு புரிஞ்சு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், 6 மாதத்தில் இந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே வந்துடுவீங்க. எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்கள். அதனால் கவனமாக கேளுங்க, ஆழமாக கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் இருக்கிற அந்த சாம்ராஜ்யத்தை வெறுத்துருங்க. தேவையில்லைன்னு சொல்லுங்கள், எனக்கு வேணாம்னு சொல்லுங்கள் கடவுள்கிட்ட உண்மையாகவே. அப்போது இந்த உலகத்தில் வாழுற வரைக்கும் அந்த சாம்ராஜ்யத்தை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அவ்வளோதான். இந்த சாம்ராஜ்யம் இங்கே இருக்குது பாருங்கள், அதை யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது நிரந்தரமே கிடையாது பாருங்கள். இந்த உலகத்தில் வேலை முடிஞ்சிச்சுன்னா நிரந்தரமே இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அதோட இந்த சாம்ராஜ்யத்தோட வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம இருக்கிற சாம்ராஜ்யம், நம்ம வந்த சாம்ராஜ்யம் தொடர்ந்து இருக்க போகிறது. எப்போ எப்போ கோடானு கோடி வருஷம் நம்ம தொடர்ந்து வாழப்போகிற இந்த சாம்ராஜ்யத்துக்குள்ளே நுழையுங்க. அந்த சாம்ராஜ்யத்தை வெறுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த சிந்தனைகள்லாம் வந்து நீங்கள் புரிய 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 உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது வேணால் எடுத்துகிட்டு வாங்க, எங்களுக்கு தூசி. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தூசியாக காணாமல் போய்விடும். உண்மையாக, நிச்சயமாக.
இதை தெரிந்து எங்களோடு சேர்ந்து இருந்தால் மிகவும் நன்மை கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வருபவர்கள் சொன்ன மாதிரி ஒரு தடவை கூட ரீகன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, அது நல்லது. ஏன்னா அப்போ கிளாஷ் ஆகாது, நிம்மதியாக நம்ம உட்காந்து பேசலாம். எல்லாரையும் வரவேற்கிறோம். கேட்கிறவர்கள், தூரம் இருந்து கேட்கிறவர்கள் தொடர்ந்து கேளுங்கள். காலையில் இந்த மெசேஜ் வரும், தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம்.